நாம ஒப்பு கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும். பலன் கிடைக்கத்தக்கதாக ஒப்பு கொடுக்கணும். நான் ஒண்ணு சொல்லட்டுமா? உங்ககிட்ட உனக்கு தேவனுடைய பலன் கிடைக்கல அப்படின்னா தேவன் உன்னை வெறுத்துட்டாருன்னு அர்த்தம். வேற ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. உன் புருஷன் சண்டை போட்டுட்டு இருக்கிறாருன்னு வையேன், சண்டை போட்ட புருஷன்கிட்ட அல்ல சண்டை போட்ட பொண்டாட்டிட்ட இல்லை சண்டை போட்ட பிள்ளைகிட்ட நீ ஒப்புரவான பிறகு அவங்க அந்த சண்டையை யோசிக்கிறது இல்லை தெரியுமா? ஏன்? இது என் மனைவி, இது என் புருஷன், இது என் பிள்ளை. இந்த எண்ணம் தேவனுக்கு வரணுமா வேண்டாமா? தேவனுக்கு வந்தா உனக்கு கொடுத்துருப்பார்ல. அப்ப இன்னும் தேவனிடத்தில் நீ ஒப்புரவாகவில்லை, ஆனபடினால் தேவன் உனக்கு தரவில்லை. Praise yeshua. எங்கேயோ உதைக்குது, முதல்ல அதை புரியணும். என்னிடத்தில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது, என்னிடத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது, ஆனபடியினால் சர்வ வல்லமையுள்ள தேவன் இதற்கு எனக்கு தரவில்லை. நான் பணம் தரதை பற்றி பேசல. உழைப்புக்கேற்ற பலன் எல்லாருக்கும் கிடைக்கும். நான் விரும்புகிறது தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம், தேவன் கொடுக்கிற விடுதலை, தேவன் கொடுக்கிற ரட்சிப்பு, தேவன் கொடுக்கிற சமாதானம், தேவன் கொடுக்கிற சந்தோஷம். எங்கே இதுக்கு பதில் ஒன்று இருக்கா? இல்ல அப்படின்னா தேவன் ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டார். அப்ப நீ தப்பானவன், தப்பானவள். உன்னுடைய எண்ணமும் உன்னுடைய கொள்கையும் மாறாவிட்டால் தேவன் உனக்கு எதுவும் செய்ய மாட்டார். Praise yeshua. வாசிங்க சங்கீதத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய அஞ்சாவது வசனம்.
உன் வழியை யாவுக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
உன் வழியை யாவு
என்ன சொன்னார்? உன் வழிகளை யாவுக்கு ஒப்புவி. இதான் கான்செப்ட். நீ உன் வழியை உன் விருப்பத்துக்குள்ள வச்சிட்டு இருக்கிற, அப்புறம் காரியம் எப்படி நடக்கும்? தேவன் அதான் சொல்றார், உன் வழியை யாவுக்கு ஒப்புவி, அவர் காரிய சித்தியை உண்டு பண்ணுவார். அது அவருடைய வேலை. நீ செய்ய வேண்டிய வேலை நீ செஞ்சா அவர் செய்ய வேண்டிய வேலை அவர் செய்வார். ஆனா நீ செய்ய மாட்டேங்கிற. Praise yeshua. அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய நாமத்தை மகிமை கொடுத்துக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, முதல்ல நீங்க செய்ய வேண்டியது என்ன? உன் வழிய சுயமா சிந்திக்காத. நான் இப்படி வாழணும், நான் இப்படி இருக்கணும், நான் இப்படி நடக்கணும் சிந்திக்காத. தேவன் உன்னை குறித்து என்ன தீர்மானித்திருக்கிறார், இதை அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. நான் ஒரு நாள் கூட தேவ சமூகத்தில் போய் ஆண்டவர் நான் உமக்கு ஊழியம் செய்வேன் இது வரைக்கும் சொல்லவே இல்லை, இது வரைக்கும் சொல்லல. எங்க அப்பா என்னை அடிச்சு உதைச்சு கொண்டு வந்தார். ஏன்டா என்கிட்ட சொல்லல அப்படின்ட்டு. உண்மை சொல்றேன், சாகும் தரவாயில சொன்னேன், ஆண்டவரே நான் உம்மை ஊழியம் செய்யறேன். என்னை காப்பாற்றினார் தெரியுமா? என்னை காப்பாற்றினார். அவர் உன்னை ஊழியத்துக்கு அழைக்கிற தேவன் அல்ல, நீ ஊழியம் செய்யணும்னு சொல்லிட்டு தீர்மானிச்சிருக்கணும். நான் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட தேவனுடைய வசனத்தினுடைய ஊடாய் நான் கற்றுக்கொண்டதை நாலு பேருக்கு சொல்லணும் என்கின்ற ஊழியத்தினுடைய ஊடாய் நீ கடந்து போகணும். இன்னைக்கு அது நம்மகிட்ட இல்ல.
நான் என்ன சொல்றது, எனக்கு படிப்பறிவே இல்லை, நான் படிச்சதே இல்லை, எனக்கு திறமையே இல்லை, நம்ம பாஸ்டர் மாதிரி எனக்கு பேச கத்தி பேச தெரியாது. Praise yeshua. நீ முதல்ல உன்னை ஒப்பு கொடுத்தா போதுங்க, அவர் உன்னை நடத்துவார். திக்குவாயும் அந்த நாமம் உள்ள மோசேயை எடுத்து உபயோகப்படுத்தின தேவன் உன்னை எடுத்து உபயோகப்படுத்த மாட்டார். உனக்கு அவநம்பிக்கை, உனக்கு அவிசுவாசம், அப்புறம் என்ன பண்றது? தேவன் உன்னில் என்ன விரும்புகிறாருன்னு தெரியணும். முதல்ல முதல்ல நீ படிக்க வேண்டியது என்னை குறித்து நான் ஆராதிக்கிற தேவன் என்ன யோசித்திருக்கிறார், அவருடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் என்ன. இது அறிகிறதே இல்லை. அறியாம இருந்தாலே முதல்ல விழுந்துட்ட, கொஞ்ச நாள் சுயமா ஓடுவ, அதுக்கப்புறம் கீழே பொத்துன்னு விழுந்துருவ. ஏன்னா தேவன் உன்னை கரத்தில் எடுக்க மாட்டார். என்னைக்கு அவருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அவருடைய வேலையை நீ செய்ய உன்னை ஒப்பு கொடுத்து கடந்து போகிறாயோ அன்னைக்கு தேவன் உன்னை விடுப்பார். சரி, உன் பிள்ளை, ஏன்னா நீ படிக்கல, அதனால பிள்ளைகிட்ட போய் மக்களை நீயும் படிக்காத, நான் ஒன்றும் படிக்கல சொன்ன பிள்ளை என்ன சொல்லும்? அப்பா இது சரியில்லைப்பா, நான் படிக்கணும் சொல்ற பிள்ளை தான் நல்ல பிள்ளை. நான் எங்க அப்பா விரும்புறாரு என்ன படிக்க வேண்டாம், அதனால நான் படிக்க மாட்டேன்னு சொன்னா இன்னைக்கு தெரியாது உனக்கு, நாளைக்கு தெரியும். Praise yeshua. உண்மையா சொல்றேன், என் தகப்பனார் என்னை போல பேண்ட் சட்டை போட்டவர் அல்ல, அவர் வேஷ்டி சட்டை உடுத்தவர். காலத்துக்கு ஏற்றபடி என்னை நான் மாற்றிக்கொண்டது போல நீ காலத்துக்கு ஏற்றபடி தேவனுடைய சித்தத்துக்கு உன்னை மாற்றணும். முடியுமா? செய்ய மாட்டேங்கிற. பணத்திலும் பாசத்திலும் மயங்கி தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் தேவன் உன்னுடைய வாழ்க்கையில் சமாதானத்தை தூக்கிட்டார். நீ நடிக்கலாம் சமாதானம் இருக்கிற மாதிரி, ஆனா தேவன் உண்மையிலே சமாதானத்தை தூக்கிட்டார். இங்கதான் நீ புரியணும். அல்லேலூயா. ரெண்டாவது சொல்றார் நீதிமொழியின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய மூணாவது வசனம்,
உன் செய்கைகளை யாவுக்கு ஒப்புவி,
உன்னுடைய செய்கைகளை யாவுக்கு ஒப்புவி.
அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும்.
பாத்தீங்களா, நீ என்ன யோசிக்கிறியோ அது நடக்கணும்னா உன் செய்கைகள் அத்தனையும் தேவனுடைய பிரியமாய் இருக்கணும். முடியுமா? நீ விரும்புறதை செய்யக்கூடாது. தேவன் உன்னில் என்ன விரும்புகிறாரோ அதை நீ செய்யணும். இந்த பெந்தகோஸ்தாரன் சொல்ற மாதிரி ஆண்டவர் என்னட்ட வந்து சொல்லட்டும் அதுக்கப்புறம் செய்யறேன். நீ நிறைய பேர் இப்படித்தான், ஆண்டவர் என்னட்ட வந்து சொல்லட்டும், உங்க வீட்டு வேலைக்காரன் தானே அவர் வந்து சொல்றதுக்கு உன்னிட்ட. நீ யாரு? நீ பாவியிலும் பெரும்பாவி, நீ மோசக்காரன், ஏமாத்துக்காரன், தேவனை வஞ்சிக்கிறவன். உங்ககிட்ட பேசிட்டு இருப்பார்ல. அவருடைய கிருபை வேணும்னா அவருடைய சித்தத்தை நீ செய்ய முயற்சி பண்ணணும். அவருடைய இரக்கம் வேணும்னா அவருடைய சித்தத்தை நீ அறிஞ்சு நீ செய்ய பார்க்கணும். அதை விட்டுட்டு ஆண்டவரே இறங்கி வாரும், என்னிடத்தில் பேசும், நான் செய்கிறேன். Praise yeshua. அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுங்க, யார்கிட்டையும் வந்து தேவன் உன்னை கூப்பிடவே மாட்டார். என்னுடைய வேதத்துல அவர் கூப்பிட்ட ஒருத்தனும் அவர்கிட்ட போனதில்லை. நான் நல்லா வாசித்து பார்த்தேன். அவர் யாரையெல்லாம் கூப்பிட்டாரோ அவன் எவனும் போனதில்லை. ஆனா தானா வந்தானுங்க. வந்தவனையும் சிலரை ஏத்துக்கல, சிலரை ஏத்துக்கிட்டாரு. அவர் அப்படிப்பட்டவராக என் தேவன். ஆனா ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றான், தேவன் அவர் மூலமாய் சொன்ன வசனம் என்ன தெரியுமா? யார் என்னுடைய காரியமாய் புறப்பட்டு போவான். அப்ப யாரையாவது வந்து கூப்பிடுவாரோ? அவர் யாரையும் வந்து கூப்பிட மாட்டார். நீ தான் புறப்பட்டு போகணும். Praise yeshua. நல்லா புரிஞ்சுடுங்க. இப்ப வாசிங்க யோபனுடைய புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
ஆனாலும்
ஆனாலும்
ம்
நான் தேவனை நாடி
நான் தேவ
ம்
என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்பு.
நியாயத்தை எல்லாம் தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்து தேவன் தான் உன்னை நியாயம் தீர்க்கணும். நீயே நியாயம் விசாரிக்கிற தீர்ப்பு நீயே சொல்லிடுவ தெரியுமா? பாஸ்டர் இது சரியில்லை பாஸ்டர், விசுவாசியை இது சரியில்லை விசுவாசி, தேவனுடைய பிள்ளையை இது சரியில்லை. அவர்கிட்ட போயும் சொல்லுவ, ஆண்டவரே நீர் என்னை சிருஷ்டித்தது சரியில்லை ஆண்டவரே, நீர் என்னை இந்த தாய் தகப்பன்கிட்ட கொடுத்தது சரியில்லை ஆண்டவரே, என்னை நீர் அவர்கிட்ட கொடுத்தா நல்லா இருக்கும். ஆமென். புரியல? நிறைய பேர் சிந்திக்கிறது உண்டு. போயும் போயும் இவனுக்கும் இவளுக்கும் நான் போய் பிறந்தனே, நான் வேற எங்கேயாவது பிறந்தா எப்படியா இருக்க பார்த்தேன். ஆமா இருக்க பார்த்தேன். யாரா இருக்க பார்த்த? அவன் குலத்தொழில் செய்கிறவனா இருந்திருக்க பார்த்தேன். புரியல? இன்னைக்கு தேவன் உன்னை எப்படியோ வச்சிருக்கிறார். ஆனா இன்னும் நினைச்சுக்கிட்டு இருக்க, நான் அங்க பிறந்திருந்தா நல்லா இருக்குமே, இங்க பிறந்திருந்தா நல்லா இருக்குமே. ஆமென். ஏங்க நீங்க ஆயிரம் நினைக்கலாங்க, தேவன் உன்னை குறித்து என்ன நினைச்சிருக்கிறார் புரியல? நீயும் நானும் தப்பான வழியில போனா அந்த வழியை முடக்கிடுவார் தெரியுமா? முதல்ல நான் உண்மை சொல்றேன். நீயும் நானும் தப்பான வழியில போனா, அவருடைய சித்தத்தின்படி போகாம உன்னுடைய மன விருப்பத்தின்படி நீ போன அப்படின்னா உன்னை அவர் ஒரு நாள் கண்டிப்பா தொலைச்சு கட்டிடுவார். நீ விரும்புற காரியம் நடக்காது. அப்ப நீ என்ன செய்யணும்னா அவருடைய சித்தம் என்னதுன்று அவருடைய சமூகத்துல உட்காரணும். அல்லேலூயா. நீயே நியாயம் விசாரிச்சு நீயே நியாயாதிபதியானா அவர் உன்னை விட்டுருவாரா? இல்ல. வாசிங்க சங்கீதத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி ஒன்னாவது சங்கீதம் அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபிரியனாகிய யாவா, நீர் என்னை மீட்டு கொண்டீர்.
ஆவிய அவர்கிட்ட ஒப்பு கொடுத்தாதான் அவர் மீட்பார். நீ உன் இஷ்டத்தின்படி வாழ்ந்தா அவர் மீட்டெடுப்பாரா? இப்ப இதுல உன் விருப்பத்தின்படி அவர் வாழ சொல்லலையே, எங்கேயாவது சொன்னாரு? நீ உன் விருப்பத்துக்கு தானே வாழ்ந்துட்டு இருக்கிற, அப்புறம் எப்படி உனக்கு கொடுப்பார் தேவன்?
வாசிங்க ஒன்று பேதுருடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி யாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள்.
ஆ ஆமென். ஆ ஆ ஆமென். பாத்தீங்களா? பாடு அனுபவிக்க படிக்கணும் படிக்கணும் முதல்ல. பாடு அனுபவிச்சு தன்னை முழுவதும் தேவனுடைய கரத்தில் ஒன்னு அர்ப்பணிக்கணும். இதுதான் தேவனுடைய சித்தம். உன் விருப்பத்தின்படி வாழ்றதுக்கு தேவன் உன்னை இந்த தேசத்துக்கு அனுப்பல. நினப்பு பிழப்ப கெடுக்கும். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற என் விருப்பத்தின்படி வாழணும், அப்படியெல்லாம் துன்மார்க்கன் ஓடுகிற ஓட்டத்தில் ஓடணும். நீ எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்கிற? தேவன் விரும்புகிறபடி நீ செய்வதற்காக இங்க வந்திருக்கிற, உன்னை அழைச்சி கொண்டு வந்திருக்கிறார். உன்னுடைய விருப்பத்தின்படி அல்ல. தேவன் உன்னை கட்டாயப்படுத்தி கொண்டு வந்து வச்சிருக்கிற காரணம் அவருடைய சித்தத்தை நீ செய்ய. நம்ம என்ன சொல்றோம் தெரியுமா? இந்த பெண்டிகாஸ்காரன் ஆண்டவர் வந்து சொல்லட்டும். ஏங்க, இப்போ நான் யாஷுவா மிஷ நாமத்தை சொன்னாலே சிலர் சொல்றாங்க, அவர் சொல்லட்டும் நான் கேட்கிறேன். எப்படி சொல்லுவார் அவரு? அப்படின்னா பைபிள் பொய்யாயிடுச்சே, அவர் கொடுத்த வார்த்தை பொய்யாயிருமே, கபிரியல் கொடுத்த நாமம் பொய்யாயிடுமே. அவர் திரும்ப வந்து சொன்னா கபிரியல் பொய்யன். அவர் ஒரு நாள் சொல்ல மாட்டார். நீ வேதத்தை தியானித்து சாட்சி ஆகமங்களை பார்த்து அதன்படி நீ நடக்கணும். வேதத்தையும் சாட்சி ஆகமங்களையும் நோக்கி பாருங்கள் என்று சொன்னார். நம்ம பார்க்கிறதே இல்லையே. Praise yeshua. அதனாலதான் சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்கிட்ட விரும்புகிற காரியம், நீ நீயா இருக்கக்கூடாது. நீ தேவனுடைய சரண்டர் ஆகணும். தேவனுக்குள்ள வாழணும். தேவன் உன்னை வாழ வைக்கணும். முடியுமா? Praise yeshua. தேவனுடைய சித்தத்தின்படி நீ வாழ்ந்தா தேவன் உன்னை அப்படி உயர்த்துவார். உண்மை சொல்றேங்க, உன்னுடைய விருப்பமெல்லாம் இங்க நடக்காதுங்க. நான் தேவனுடைய பிள்ளைன்னு சொல்ற எவனுக்கும் அவனுடைய விருப்பம் நடக்கவே நடக்காது. தேவனுடைய சித்தத்தின்படி வாழ வேண்டும், அதுதான் தேவனுடைய விருப்பம். அல்லேலூயா.